வணக்கம், welcome to Varnika news channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது,
யாருமே இல்லாத ஒரு தீவுல 1500க்கும் மேல பொம்மைகள் இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? அதுவும் ஒவ்வொன்னையும் பார்க்கும்போது பயங்கரமா இருக்கிற பொம்மைகள்னா. ஆனா அப்படி ஒரு இடம் இப்பவும் இருக்கு. அது பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அமெரிக்காவில இருக்கிற மெக்சிகோல இப்போ பொம்மை தீவுன்னு சொல்ற ஒரு இடம் இருக்கு. முன்னாடி இதை மிதக்கும் தோட்டம்னு தான் சொல்லுவாங்க. சுத்தி எல்லாம் தண்ணி நிறைஞ்சிருக்கும். இந்த பக்கத்துல இருந்து அந்த பக்கம் போகணும்னா 1.5 மணி நேரம் படகுல போகணும். இங்கதான் ஒரு சின்ன ஊர் இருக்கு. இப்போ இது உலகத்திலேயே ரொம்ப பயங்கரமான இடங்களில் ஒண்ணு. இந்த மிதக்கும் தோட்டம் எப்படி பொம்மை தீவா மாறிடுச்சு? வாங்க பார்க்கலாம். இந்த தீவிலிருந்து 1 மணி நேரம் படகில் போனா ஒரு சின்னஞ்சிறிய கிராமம் இருக்கு. அது ரொம்ப பழமையானது. 100 வருஷத்துக்கு முன்னாடியே இருந்த கிராமம். அந்த கிராமத்துல 3 சின்ன பொண்ணுங்க விளையாடிட்டு இருந்தாங்க. அந்த கிராமத்துக்கு பக்கத்துல ஒரு பெரிய ஏரி இருக்கு. அதுல தாமரை பூவும் மல்லிகை பூவும் அப்பப்போ பூக்கும். அந்த பொண்ணுங்க விளையாட்டுல ஆர்வமா ஏரி கரைக்கு போய் விளையாட ஆரம்பிச்சாங்க. அப்போ அந்த 3 பொண்ணுங்களில் ஒரு பொண்ணுக்கு அந்த குளத்திலிருந்த அல்லிப்பூவை பறிக்கணும்னு ஆசை வந்துச்சு. அதனால அந்த பொண்ணு ஆபத்தை தெரியாம தண்ணிக்குள்ள இறங்கிட்டா. அந்த பொண்ணுக்கு ஒரு பழக்கம் இருந்துச்சு. எப்பவும் ஒரு பொம்மையை வச்சுக்கிட்டே தான் இருப்பா. அந்த பொம்மையை சொந்த குழந்தையை போலவே பாதுகாப்பா வச்சிருப்பாங்க. அந்த சிறுமி ஏரிக்குள்ள இறங்கும் போதும் அந்த பொம்மையை கையிலேயே வச்சிருந்தா. அந்த சிறுமிக்கு நீச்சல் தெரியாதுங்கிறதால தண்ணியில மூழ்கிட்டா. இதை பார்த்த அந்த 2 சிறுமிகளும் பயந்து போய் என்ன பண்றதுன்னே தெரியாம வீட்டுக்கு ஓடி போய் நடந்ததை சொல்லி இருக்காங்க. அந்த மூழ்கி போன பொண்ணோட வீட்டுக்கு போய் என்ன நடந்துச்சுன்னு சொல்லி அவங்களோட சேர்ந்து ஏரிக்கரைக்கு போய் அந்த பொண்ணை தேடி இருக்காங்க. எங்கெங்கேயோ தேடி பார்த்தும் தண்ணிக்குள்ள போன அந்த பொண்ணோட உடம்பே கிடைக்கல. அப்போ அந்த ஏரியில தண்ணி ஓட்டம் இருந்துச்சாம். அதனால அந்த பொண்ணு தண்ணியில அடிச்சிட்டு போயிருக்கலாம்னு நினைக்கிறாங்க. 20ஆம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில டான் கலியன் அந்த பகுதிக்கு போயிருக்காரு. அங்க இருந்த கிராமத்திலிருந்து ஒரு சின்ன படகுல ஏரியை சுத்தி பார்த்திருக்காரு. அப்போ கிராமத்திலிருந்து கொஞ்சம் தூரத்துல ஒரு அழகான தீவு இருந்துச்சாம். அந்த தீவை பார்த்ததும் அவருக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. உடனே படகை அந்த தீவு பக்கம் கொண்டு போய் தீவுல இறங்கிட்டாரு. தீவுல கால் வச்ச கொஞ்ச நேரத்திலேயே ஒரு பெரிய அதிர்ச்சி டேன் கலியனுக்கு காத்திருந்துச்சு. அந்த தீவிலிருந்து ஒரு மர்மமான குரல் கேட்டுச்சு. அந்த பொம்மையை அவர் கையில் எடுத்தார். இது எப்படி இங்க வந்தது நான் யோசிச்சப்போ மறுபடியும் அந்த குரல் கேட்டது.
இதை கேட்டதும் திடுக்கிட்ட அவர் பொம்மையோட படகுல ஏறி அந்த படகை எடுத்துட்டு வந்த கிராமத்துக்கே திரும்ப போயிருக்கார். அந்த கிராமத்துக்கு போனவர் அங்க இருந்த மக்கள் கிட்ட என்ன நடந்துச்சுன்னு சொல்லி அந்த பொம்மைய காமிச்சாரு. அப்போ அந்த கிராமத்துல இருந்த ஒரு தாத்தா, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி அந்த கிராமத்துல ஒரு சின்ன பொண்ணு அந்த குளத்துல பொம்மையோட மூழ்கி செத்து போயிட்டதாவும், அந்த பொண்ணோட உடம்பை கூட கண்டுபிடிக்க முடியலன்னும், அந்த பொண்ணு கையில இதே மாதிரி ஒரு பொம்மையை வச்சிருந்ததாவும் சொன்னார். இதை கேட்டதும் அவருக்கு அந்த தீவில் கேட்ட குரல் ஞாபகம் வந்தது. ஏரியில் விழுந்து இறந்த அந்த சிறுமிதான் இன்னும் அந்த தீவில் ஆவியா அலைஞ்சிட்டு இருக்கான்னு அவர் நினைச்சார். அப்புறம் அந்த பொம்மையோட வீட்டுக்கு போனார். அங்க வீட்டுல தனியா இருக்கணும்னு அவருக்கு தோணுச்சு. மனைவி பிள்ளைங்கன்னு யார்கிட்டயும் பேசவே இல்லை. அந்த தீவுல அந்த மர்ம குரல் அப்பான்னு கூப்பிட்டது. அவருக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. மனசுல ஒரு பாரம். நான் போன ஜென்மத்துல அந்த குழந்தைக்கு அப்பாவா இருந்திருப்பேனோ இன்னும் யோசிக்க ஆரம்பிச்சாரு. அடுத்த நாள்ல இருந்து அவருக்கு வீட்டுல இருக்கவே முடியல. அந்த தீவுக்கு திரும்ப போகணும்னு ஒரு எண்ணம் அவரை தொடர்ந்து வாட்டிக்கிட்டே இருந்துச்சு. யோசிக்காமல் உடனே மனைவியையும் பிள்ளைகளையும் விட்டுட்டு கொண்டு வந்த பொம்மையோட அந்த தீவுக்கு போயிட்டார். அங்கேயே தங்கிடலாம்னு முடிவு பண்ணிட்டார். வெளியுலகம் எல்லாம் வேணாம், இந்த பொம்மை மட்டும் போதும்னு நினைச்சிட்டார். அப்புறம் அந்த தீவுல கிடைச்ச பொருட்களை கொண்டு ஒரு சின்ன வீட்டை கட்ட ஆரம்பிச்சார். அந்த வீட்டிலேயே தங்கி வாழ்ந்தார். கொண்டு வந்த பொம்மையையும் அந்த வீட்டில தொங்க விட்டிருந்தார். கொஞ்ச நாள் கழிச்சு அவருக்கு என்ன தோணுச்சோ தெரியல, அந்த தீவுலயே விவசாயம் பண்ண ஆரம்பிச்சார். அங்க விளைஞ்ச பொருட்களை எல்லாம் படகுல எடுத்துட்டு போய் கிராமத்துல வித்துட்டு அதுல கிடைச்ச காசுல ஒரு பொம்மை வாங்கிட்டு திரும்ப தீவுக்கே போயிடுவார். இதத்தான் அவர் தினமும் செய்ய ஆரம்பிச்சிட்டார். அவர் தினமும் அந்த கிராமத்துக்கு வந்து தன்னோட தீவுல விளைஞ்ச பொருட்களை வித்து அதுல கிடைச்ச காசுல ஒரு பொம்மை வாங்கிட்டு திரும்பவும் தீவுக்கே போயிடுவார். தீவுக்கு போனதும் அந்த பொம்மையை அங்க இருக்கிற மரங்கள்ல கட்டி வச்சிடுவாரு. 5-10 வருஷமா இதையே தான் அவர் செஞ்சிட்டு இருக்கிறார். அந்த தீவு முழுக்க பொம்மைகளா நிறைஞ்சிருக்கு. ஊர்ல எல்லாரும் இவ்ளோ வருஷமா இப்படி பண்றாரே, அந்த தீவு இவருக்கு சொந்தமாச்சே அன்னு பேசிக்கிட்டாங்க. அங்க இருக்கிற பொருளையெல்லாம் வித்துதான் பிழைப்பு நடத்துறாரு இன்னும் பேசிக்கிட்டாங்க. ஆனா ரொம்ப வருஷமா அவரை தவிர வேற யாரும் அந்த தீவுக்கு போனதே இல்லை. அதனால அவர் அங்க என்ன பண்றாருன்னு யாருக்கும் தெரியல. அந்த பொம்மைகளெல்லாம் என்ன பண்ணாருன்னும் யாருக்கும் தெரியாது.
1990களுக்கு
அப்புறம் ஒரு நாள் அந்த தீவுல விளைஞ்ச பொருளை விற்கிற கிராமத்துக்கு ஒரு போட்டோகிராபர் வந்திருக்காரு. மிதக்கிற தோட்டத்தை பத்தி கேள்விப்பட்டு அந்த தீவுக்கு போலாம்னு முடிவு பண்ணியிருக்காரு.
அந்த தீவுக்கு போக அவர் 1 மணி நேரம் 30 நிமிஷம் பயணம் செஞ்சார். அங்க போய் பார்த்தப்பதான் தெரிஞ்சுது அந்த தீவு ரொம்ப பயங்கரமான தீவா இருக்குன்னு. அந்த தீவு முழுக்க மரங்கள்ல நிறைய பொம்மைகளை தொங்க விட்டு வச்சிருந்தாங்க. ரொம்ப பயங்கரமா இருந்துச்சு. கிட்டத்தட்ட 1500 பொம்மைகளுக்கு மேல அங்க இருந்துச்சாம். இதை பார்த்ததும் அந்த ஆளு பயந்து போய் போட்டோ எல்லாம் எடுத்துட்டு வெளி உலகத்துக்கு கொண்டு வந்தாரு. அந்த காலத்துல எல்லா பத்திரிகைகள்லையும் டிவிலையும் ரேடியோலையும் கூட இந்த செய்தி ரொம்பவே பிரபலமாச்சு. கதை சொல்பவர் குரல். பொம்மைகளின் தீவுக்கு வந்தனம். மர்மம் நிறைந்த கதை சொல்லும் இந்த இடத்துக்கு வந்தனம். இங்க இருக்கிற பொம்மைகள்ல இளம் வயசுல இறந்த பொண்ணுங்க ஆவிகள் இருக்குன்னு நிறைய பேர் நம்புறாங்க. பயங்கரமான சூழ்நிலையும் மரங்கள்ல தொங்குற எண்ணற்ற பொம்மைகளையும் பார்க்கும்போது இங்க வர்றவங்களுக்கு குளிருது. சமீப வருஷங்கள்ல இந்த பொம்மை தீவு ரொம்ப பிரபலமாகிட்டு வருது. வைரல் ஸ்டோரிஸ்னாலையும் சோசியல் மீடியா போஸ்ட்ஸ்னாலையும் இதுக்கு நல்லா பேர் கிடைச்சிருக்கு. பேய் இருக்குன்னு நம்புற சுற்றுலா பயணிகள் இந்த இடத்துக்கு படையெடுக்கிறாங்க. பேய பார்க்கணும்னு அவங்க ஆசைப்படுறாங்க. சிலர் சத்தம் கேட்டதா சொல்றாங்க. மத்தவங்க பொம்மைகள் தானா அசைஞ்சதை பார்த்ததா சத்தியம் பண்ணி சொல்றாங்க. இந்த கதை டான் ஜூலியன் இறந்ததும் இன்னும் கொஞ்சம் பயங்கரமா மாறுது. அவர்தான் இந்த தீவை பார்த்துக்கிட்டவர். அவர் பொம்மைகளை சேகரிச்சு அவங்களை வச்சு ஆவிகளை சாந்தப்படுத்தி தன்னோட வாழ்க்கையையே அர்ப்பணிச்சார். ஆச்சரியமா, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணு தண்ணீர்ல மூழ்கி செத்து போன இடத்துலதான் அவரும் செத்து கிடந்தார். அந்த இடத்துலதான் அந்த பொண்ணோட ஆவியை பார்த்ததா அவரே சொல்லியிருந்தார். அவர் எப்படி இறந்தாருன்னு இன்னும் யாருக்கும் தெரியல. இந்த தீவோட பயங்கர கதைக்கு இது இன்னொரு அத்தியாயத்தை சேர்க்குது. சரி, நீங்க என்ன நினைக்கிறீங்க? பொம்மைகளின் தீவு உண்மையிலேயே பேய் இருக்கிற இடமா, இல்ல கதைகள்லையும் நிஜத்திலையும் குழப்பம் ஏற்படுற இடமா? நீங்க பேய் பிசாசுல நம்பிக்கை வச்சிருந்தாலும் இல்லாட்டியும் ஒண்ணு மட்டும் நிச்சயம், பொம்மைகளின் தீவு அங்க போற எல்லாருக்கும் ஒரு மறக்க முடியாத அனுபவத்தை கொடுக்கும். இந்த பயங்கரமான இடத்தை விட்டு நாம வெளியே போகும்போது எப்பவும் மனசுல எதையும் ஏத்துக்க தயாரா இருங்க. ஏன்னா இந்த உலகம்ல நிறைய மர்மங்கள் கண்டுபிடிக்கப்படாம
இருக்கு. மேலும் பல்வேறு தகவல்கள் மற்றும் செய்திகளுக்கு வர்ணிக்கா நியூஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.